பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது.
சாப்பிடலாங்களா?
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். கடந்த பதினோரு ஆண்டு கால கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கும்பகோணத்திலிருந்து sai thondargal வழியாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மற்ற வாரங்களில், அதாவது வியாழக்கிழமையிலும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். நீங்கள் நேரடியாக இந்த சிவராமபுரத்தில் பாலபிஷேகம் செய்யலாம். தீபாராதனை ஆ தீபாரத்தி எடுக்கலாம். கருவறை சென்று தீபாரத்தி எடுக்கலாம்.
மற்றும் இங்கு நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு உள்ளது. இங்கு நூற்று ஐந்து நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு உள்ளது. இங்கு நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் உள்ளது. அதே பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயிலும் இங்கு உள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில், பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி கோயில், இங்கு அனைத்தும் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
கோவில தூரம் இல்ல, திருவண்ணாமலை இல்லையா? சரி, நான் வரேன். அடுத்த வாரம் காசு எடுத்துட்டு வந்துடுறேன். எனக்கு தெரியாது, அந்த கடவுள் தான் இருக்கு.
அதான் பாபா விட மாட்டார்.
ஏன்னா எனக்கு ரொம்ப ஒரு நேரம் ஒரு நேரம் ரொம்ப வணங்கு.
இது வந்து குழந்தைய பார்த்து குழந்தைய பார்த்து ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்யா கணபதி. குபேரலட்சுமி ஐஸ்வர்யா கணபதி. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சரி சரி. சோறு இதுல போய் வாங்கிட்டு அங்க உள்ள. உங்க பொண்ணுக்கு எப்ப கல்யாணம்?
அக்னி துணி, துணி அக்னி. இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். சிவராமபுரம் அக்னியை ஒன்பது முறை வலம் வந்து தலையை சுற்றி, அதாவது தலையை சுற்றி இடதுபுறம் மூன்று முறை வலதுபுறம் மூன்று முறை சுற்றி இந்த அக்னியில் இடவும். இந்த அக்னியில் இடவும். அக்னியில் இடும் பொழுது நம்முடைய பில்லி சூனியம் ஏவல் அனைத்தும் விலகிறது. கண் திருஷ்டி முக்கியமாக விலகுகிறது. இந்த மட்டைக்காயுடன் நாம் இந்த மட்டைக்காயுடன் சுற்றி ஒன்பது முறை சுற்றி அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் விலகுகிறது, கண் திருஷ்டி விலகுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவராம இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை. அப்படியே நமஸ்காரம். சிவராமபுரம் கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது, கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அத்திமரம். இந்த அத்தி மரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்தி மரத்தை ஏழு முறை சுற்றி வருதல் வலம் வருதல் நல்லது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் இந்த அத்தி மரம் நமக்கு நடத்தி கொடுக்கிறது. இது மகாராஷ்டிராவில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இது மகாராஷ்டிராவில் ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படும் பீமாசங்கரின் ஜோதிர்லிங்கம் என்ற பீமாசங்கரில் மிக பிரம்மாண்டமாக இந்த அத்த அத்திமரம், இந்த நல்ல அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அத்திமரம், நல்ல அத்திமரம் நாம் நினைத்த காரியங்களை அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறது. அந்த அத்திமரம் நீங்கள் நமது சிவராமபுரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. அங்கு சுற்றுவதை விட இங்கு நாம் சுற்றுவது இன்னும் மிகவும் நலம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் கஞ்சி வாக்கப்படும், அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். மாசத்தில் மொத வாரம் சந்தா கோதுமை ஆக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். ஒம்பது முறை வலம் வரவும். துணி அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. இடது பக்கம் மூன்று தடையும் வலது பக்கம் மூன்று தடையும் உங்கள் தலையை சுற்றி மட்டகாயை துணி அக்னியில் செலுத்தவும். துணி அக்னியில் செலுத்தவும். உங்கள் கண்திஷ்டி ஏவல் எல்லாம் நீங்கியது. குருவாழ்க, குருவே துணை. தத்தாத்திரர். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடி. தத்தாத்திரர் அத்திமரம். தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்த மரத்தை ஏழு முறை வலம் வரவும். தத்தாத்திரை இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தை ஏழு முறை வலம் வரவும். குருவாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் ஓம் சாய்ராம், ஓம் ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. மயிலாடுதுறையிலேருந்து இரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக.
வாரந்தோறும் வியாழக்கிழமையில் கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. வடகச்சர் ராமலிங்கசாமி, பஞ்சமுக ஆஞ்சநேயர் சாமி, சக்கூர் சாய்நாதா, ஷிரடிவாசா, பாபா சாமி.
வாங்க எடுத்துறேன். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில்.